CNG தொழில்நுட்பத்தால் இயங்கும் பேருந்துகளால் மாதம் 3 லட்சம் ரூபாய் சேமிக்கப்படுவதாக அரசு விரைவு போக்குவரத்து கழக உயர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையில் டீசலுக்கு மாற்றாக CNG மற்றும் LNG எனப்படும் இயற்கை எரிவாயு மூலம் பேருந்துகளை இயக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னை மாநகர் போக்குவரத்து கழகத்தில் புதிய ஓட்டுநர், நடத்துனர்களை நேரடியாக நியமனம் செய்வதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தில் மத்திய அரசின் நிதி பங்களிப்புடன் முன்னெடுக்கப்பட்டு வரும் சுகாதார திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்த நாடாளுமன்ற குழு ஆய்வுக் கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற்றது. இலங்கை யாழ்ப்பாணத்தின் கலாச்சார மையத்தை திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டதற்கு தமிழக ஆளுநர் RN Ravi பாராட்டு தெரிவித்துள்ளார். சென்னை கிளாம்பாக்கத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் ரயில் நிலையத்தின் கட்டுமான பணி மே மாதத்திற்குள் நிறைவடையும் என்று ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சென்னை விமான நிலையத்தில் 1.5 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க பசை மற்றும் கைபேசிகள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகள் 4 பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தனியார் மருத்துவமனைகளிலும் குழந்தைகளுக்கு இலவசமாக தடுப்பூசி வழங்கும் திட்டத்தை விரிவுபடுத்த பொது சுகாதாரத்துறை திட்டமிட்டுள்ளது. அதன்படி தடுப்பூசியை பாதுகாப்பாக சேமித்து குழந்தைகளுக்கு வழங்குவதற்கான கட்டமைப்பு உள்ள அனைத்து தனியார் மருத்துவமனைகளிலும் அத்தகைய வசதியை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சென்னை அருகே அமையவுள்ள பரந்தூர் விமான நிலையம் எதிர்காலத்தில் தொழில் புரட்சிக்கு அடிப்படையாக இருக்கும் என்று நிதி, சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரனை நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சந்திக்கவே இல்லை, அவருடன் இருப்பது போன்ற படத்தை எடிட் செய்து கொடுத்ததே நான் தான் என சினிமா இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் பரபரப்பு பேட்டியளித்துள்ளார். இலங்கையில் தனி ஈழம் கேட்டு போரிட்ட பிரபாகரனுடன் இருப்பது போல் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஒரு புகைப்படத்தை பயன்படுத்தி வருகிறார். இது குறித்து சேலம் மாவட்டம் சங்ககிரியைச் சேர்ந்த சினிமா இயக்குனர் ராஜ்குமார் தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். பிரபாகரனை சீமான் சந்திக்கவே இல்லை, எதன் அடிப்படையில் சொல்கிறேன் என்றால் அந்த புகைப்படத்தை எடிட் செய்து கொடுத்தவன் என்கிற அடிப்படையில் என்று கூறியுள்ளார். இதை பார்த்த அரசியல் கட்சியினர், நாம் தமிழர் இயக்கத்தினர் ஆகியோர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். வெங்காயம், பயாஸ்கோப் ஆகிய படங்களை இயக்கிய இயக்குநர்தான் சங்ககிரி ராஜ்குமார்.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் லட்டு கவுண்டரில் சமீபத்தில் ஏற்பட்ட தீ விபத்து மற்றும் கூட்ட நெரிசலில் 6 பேர் உயிரிழந்த விவகாரங்கள் தொடர்பாக அறிக்கை சமர்ப்பிக்குமாறு தேவஸ்தானத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சக கூடுதல் செயலாளர் சஞ்சீவ்குமார் ஜிந்தால் இன்று திருமலைக்கு வந்து 2 நாட்களுக்கு தங்கி தேவஸ்தான அதிகாரிகளை சந்தித்து விசாரிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் 47வது அதிபராக டொனால்டு ட்ரம்ப் இன்று பதவியேற்றுக் கொண்டுள்ளார். துணை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள JD வான்சுடன் தனது இரண்டாவது அலுவல் பூர்வ பதவிக்காலத்தை இன்றைய நாளில் தொடங்குகிறார். ட்ரம்ப் 1980ஆம் ஆண்டு முதல் வழக்கத்தில் உள்ளது போல தற்போதைய பதவியேற்பு விழாவும் கேபிட்டல் எனப்படும் நாடாளுமன்ற கட்டடத்தில் நடைபெற்றது. சூடானில் உள்நாட்டு கலவரத்தால் இருளில் மூழ்கியது தலைநகரம். வீடுகள், கல்வி நிலையங்கள், அரசு அலுவலகங்கள் ஆகியவை கடந்த 4 நாட்களாக இருளில் மூழ்கியுள்ளன. பெட்ரோல் டேங்கர் லாரி வெடித்து சிதறியதில் 70க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். நைஜீரியாவில் மோசமான சாலைகளால் பெட்ரோல் டேங்கர் லாரிகள் அடிக்கடி விபத்துக்குள்ளாகி வருகின்றன. பணய கைதிகளின் பட்டியலை வழங்காவிட்டால் போர் நிறுத்தம் இல்லை என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஹமாஸ் தனது உறுதிமொழிகளை நிறைவேற்றும் வரை போர் நிறுத்தம் அமலுக்கு வராது என்றும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. நடிகர் சயீப் அலிகானை கத்தியால் குத்தியவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. சத்தீஸ்கரில் பிடிபட்டவர் குற்றவாளி அல்ல. நடிகர் சயீப் அலிகானை கத்தியால் குத்தியவரை மும்பை அருகே வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய அரசுக்கு எதிராக போராடி வருகிறோம் என்று பேசிய காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் உள்ள பான்பஜார் காவல் நிலையத்தில் மோன்ஜித் சேத்தியா என்பவர் ராகுல் காந்திக்கு எதிராக புகார் அளித்துள்ளார். இவரது புகாரின் அடிப்படையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. எழுதி கொடுப்பவர்கள் எதை எழுதி கொடுத்தாலும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அதை அப்படியே படித்து வருவதாக பாஜக தலைவர் JP Nadda கூறியுள்ளார். நாட்டில் பாஜக, RSS மட்டுமல்லாமல் இந்திய அரசையே எதிர்த்து போராடி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறியது பெரும் சர்ச்சையாக வெடித்துள்ளது. இவரது இந்த பேச்சுக்கு பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்.